உலக அரங்கில் இடம்பெறும் அரசியல் மாற்றங்கள், ராஜதந்திர நகர்வுகளை பற்றி அத்துறைசார் வல்லுநர்களோடு நேர்காணல். Samakaala Arasiyal.
வணக்கம் நேர்களே, நீங்கள் இன்றைய சமகால அரசியல் நிகழ்வோடு இணைந்திருக்கின்றீர்கள். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு இணைய இருப்பவர் கிட்டத்தட்ட இருபது வருடங்களுக்கு மேலாக அரசியல் துறையில் ஆர்வமும் பற்றாளரும் என்று கூட சொல்லலாம். அதே போல பொருளாதார ரீதியில் உன்னிப்பாக கவனித்து அதன் ஆக்கங்களையும் கருத்துக்களையும் நம்மோடு பகிர்ந்து வரக்கூடிய மிஸ்டர் துரைசிங்கம் எங்களோடு இணைந்திருக்கின்றார். குயின்டஸ் துரைசிங்கம் என்று எல்லாராலும் அறியப்பட்டவர். நாங்கள் அன்போடு அவரை நிகழ்ச்சிக்குள் வரவேற்கின்றோம். வணக்கம் உங்களுக்கு.
வணக்கம் சங்கர், அனைவருக்கும் வணக்கம்.
முதலில் நான் உங்களோடு மேலோட்டமாக தற்பொழுது இலங்கையில் அரசியலில் ஏற்பட்டுள்ள மாற்றம் என்பிபி அலை என்று சொல்லலாம். அவர்கள் அரசாங்கம் அமைத்த குறுகிய காலத்தில் தற்பொழுது அந்த இலங்கையில் உள்ள அரசாங்கத்தை நீங்கள் எவ்வாறு, உங்களுடைய நோக்கம் எவ்வாறு இருக்கிறது?
இப்போ இதை எப்படி பார்க்க வேண்டும் என்றால் சங்கர், இந்த நாட்டை பொறுத்த மட்டும், இலங்கையை பொறுத்த மட்டில் மிகுந்த பொருளாதார நெருக்கடியை எதிர்நோக்கி அது அதற்கு முகம் கொடுக்க முடியாமல் தத்தளித்த ஒரு சூழ்நிலை உருவாகி இருந்ததை பார்க்கலாம். அது திடீரென எழுந்த ஒன்றல்ல. கடந்த நாற்பது ஐம்பது வருடங்களாக படிப்படியாக அங்கு அரசில் அரசில் கோலோச்சியவர்கள் மேற்கொண்ட தவறான முடிவுகள், தவறான வழிநடத்தல்கள், ஆஹ் தமிழர்களுக்கு அடிக்க அடிக்க சிங்களவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள், அதனால் தாங்கள் எதையும் சாதித்துக் கொள்ளலாம் என்ற ஒரு தவறான வாதத்தை மக்கள் முன் வைத்து அதிலே தமிழர்களுக்கும் நன்மை கிடைக்கவில்லை, சிங்களவர்களுக்கும் நன்மை கிடைக்கவில்லை, தமிழ் பேசுகின்ற யாருக்கும், அது இஸ்லாமியர்கள் உட்பட யாருக்குமே நன்மை கிடைக்கவில்லை, மலையக தமிழர்களுக்கும் நன்மை கிடைக்கவில்லை, அந்த நாட்டிற்கும் நன்மை கிடைக்கவில்லை. அதனபடியால் திடீரென இந்த என்பிபி அலை என்பது திடீரென வந்ததல்ல. கடந்த காலத்தில் பல சிங்கள ஆட்சியாளர்கள் விட்ட தவறுகளால் சிங்கள மக்கள் கொண்ட வெறுப்பின் காரணமாகத்தான் அரகலய போராட்டம் உருவானது. இந்த அரகலய போராட்டம் உருவானதற்கு காரணம் மக்கள் லைனிலே நின்று கேஸுக்கும் பெட்ரோலுக்கும் உணவுக்கும் லைனிலே நிற்கும் ஒரு சூழ்நிலை அந்த நாட்டிலே உருவானது. ஒரு காலத்திலே சிங்கப்பூரை ஆட்சி செய்தவர், சிங்கப்பூரை இருக்கின்ற குவான்லி சொன்னார், இலங்கையை போல் நாங்கள் உருவாக வேண்டும்.
சிங்கப்பூர் எங்கே நிற்கிறது, இலங்கை எங்கே இருக்கிறது பாருங்க. இதுதான் நிலைமை. அதனால் இவ்வளவு தூரம் குட்டிச்சுவராக அந்த நாட்டை உருவாக்கியதால் அரகலய போராட்டத்தில் மக்கள் வெறுப்படைந்து ஆட்சியாளரை கலைத்து அதன் பின் வேண்டாம், இந்த பாரம்பரிய அரசியல்வாதிகளை வேண்டாம் என்பதனால் உருவானதுதான் இந்த புதிய அலை. இந்த அலையிலே வெற்றி பெற்றவர்களாகத்தான் இந்த என்பிபியினரை பார்க்கிறோம்.
நல்லது. அறகலை போராட்டத்தை அவர்கள் சரியாக சரியான முறையில் பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்று கூட நாங்கள் கருதலாம் இல்லையா?
ஒரு விதத்தில் அப்படியும் சொல்லலாம். ஆனால் அரகலய போராட்டம் அவர்களுக்கு அனுகூலமாக அமைந்தது என்றுதான் பார்க்க வேண்டும். அவர்கள் முன்வைத்த திட்டங்கள் மக்களுக்கு பிடித்திருந்தது. அதற்கு முன் ஆட்சி செய்தவர்கள் எல்லாம் செய்த வேலைகள் அவர்களுக்கு வெறுப்பை கொண்டு வந்திருந்தது. அதனால் இவர்களது கொள்கையை ஒருமுறை பரீட்சித்து பார்க்கலாம் என்ற அளவிற்கு மக்கள் செல்லும் தேவை ஏற்பட்டது என்றுதான் பார்க்க
தொடர்ந்து நம் அரசியலுக்கு பக்கம் திரும்பினால், அதாவது தமிழர் தரப்பில் திரும்பினால், எங்களுக்குள் ஏற்பட்ட ஒரு நில மனநில கசப்பின் காரணமாக தமிழ் மக்களுடைய வாக்குகள் அங்கே பிரியப்பட்டனவா, அல்லது எங்கள் அரசியல்வாதிகள் ஒற்றுமையின்மை இதற்கு வழிவகுத்ததா என்று ஒரு கோணத்துல பார்க்கும் பொழுது உங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்கிறது?
வேண்டும். இதையும் கூட நான் ஏற்கனவே இலங்கை அரசியலுக்கு சொன்ன பதில் இதற்கும் ஓரளவிற்கு பொருந்தும். எங்களது வடக்கு கிழக்கு மக்களை பொறுத்த மட்டிலும் கூட ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே எமது போராட்டம் முடிவுக்கு வந்தது, ஆயுத போராட்டம். அதாவது மிக உச்சத்திலே இருந்த அந்த ஆயுத போராட்டம் பல நாடுகள் இணைந்து அதை முறியடித்த போது மக்கள் மிகுந்த வெறுப்போடும் சலிப்போடும் இருந்தார்கள். ஆயுத போராட்டம் முடிவுக்கு வந்த நிலைமையில் ஆயுத போராட்டம் இருக்கின்ற காலத்திலேயே விடுதலை புலிகள் அமைப்பால் அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பினர், அதை அவர்கள்தான் உருவாக்கினார்களா வேறு யார் உருவாக்கினார் என்பது ஒரு பக்கம் படுவோம், அதிலே எப்போதும் வாதப்பிரிவாக இருக்கும். ஆனால் அவர்கள் அறிமுகப்படுத்தியதால் தான் அவர்களுக்கு அத்தனை தூரம் மக்களிடையே ஒரு பிரபல்யமான நிலைமை எழுந்தது. அப்போ அதை பயன்படுத்தி கொண்டு இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னதான போராட்டம் முறியடிக்கப்பட்ட காலத்தில் அரசியல் ரீதியான போராட்டத்தில் தமிழர்களுக்கு எடுத்துக் கொடுக்கக்கூடிய வெற்றியை எல்லாம் அவர்கள் எடுத்துக் கொடுக்கவில்லை. அப்படி கொடுக்காததால் வந்த வெறுப்பின் காரணமாகத்தான் வடக்கு கிழக்கில் உள்ள தமிழர்களும் அதற்கு பதிலளித்தார்கள். அவர்கள் வெறுப்போடு இருந்த அதே சந்தர்ப்பத்தில் தெற்கிலும் ஒரு வெறுப்பின் காரணமாக அவர்கள் தெரிவு செய்கின்ற அந்த என்பிபி அலை இவர்களுக்கும் ஒரு வாய்ப்பாக அமைந்தது. இவர்கள் பார்த்தாலோ நாங்களும் ஒரு முறை முயற்சித்து பார்க்கலாம். பொருளாதார பிரச்சனை முக்கியமானது, ஊழல் உச்சத்தில் இருக்கிறது, அதை முறியடித்தே ஆக வேண்டும். இவற்றையெல்லாம் விட அரசியல் ரீதியாக எங்களது கால்களும் கைகளும் உடைக்கப்பட்ட நிலையில் இருக்கிறோம். ஒரு முறை நாங்களும் பரீட்சித்து பார்ப்போம். ஏனென்றால் தமிழ் அரசியல்வாதிகள் இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னதான காலத்தில் பார்த்தீர்களா என்றால் பத்து பதினைந்து வருடங்களாக அரசியல் போராட்டத்தையும் மழுங்க வைத்ததைத்தான் பார்த்தோம். ஒரு விதத்திலும் தமிழர்களுக்கு அரசியல் ரீதியாக ஒரு வெற்றியை சம்பாதித்து கொடுத்து கொடுப்பதற்கான முயற்சிகளை கூட எடுக்கவில்லை என்பதால் தமிழர்கள், தமிழ் பேசுகின்ற மக்கள் வெறுப்படைந்திருந்தார்கள். அதற்கு அதனால் ஒரு முறை இதை பரீட்சித்து பார்ப்போம் என்றுதான் அவர்களும் புறப்பட்டிருக்கிறார்கள் என்று பார்க்க வேண்டும்.
ஆனால் இது நீங்கள் குறிப்பிட்டது போல யாழ்ப்பாணத்தில் இவ்வாறு மாற்றம் இருந்தாலும் மட்டக்களப்பு மக்களிட மனநிலை வித்தியாசமாக அல்லவா இருக்கின்றது?
அப்படி சொல்ல முடியாது. வடக்கு கிழக்கில் இருக்கின்ற வாக்கு வீதத்தை பார்த்தீர்களாக இருந்தால் பாரம்பரியமாக இருந்ததிலிருந்து ஒரு மாற்றம் பெற்றிருக்கும். மட்டக்களப்பை தவிர மற்ற எல்லா இடத்திலும் என்பிபி வெற்றி பெற்ற என்பது சொல்லுகின்ற விடயம்தான். சரி, ஆஹ் அதற்கு காரணம் ஒவ்வொரு ஊருக்குள்ளும் இருக்கின்ற அங்கே போட்டியிட்டவர்களிடம் இருந்திருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கையாக இருக்கலாம். அதற்காக தனியாக மட்டக்களப்பு என்பிபியை வருத்தது என்று சொல்லிவிட முடியாது. மட்டக்களப்பிலும் தமிழ் அரசியல்வாதிகள் அத்தனை தூரம் பெரிதாக அங்கே சாதித்து விடவில்லை. அந்த மக்களும் துன்பத்தை அனுபவித்துக் கொண்டுதான் இருந்தார்கள் மற்ற எல்லாரையும் போல. தனியாக மட்டக்களப்பில் மட்டும் தேனும் பாலும் ஓடிக்கொண்டிருக்கவில்லை. வடக்கு கிழக்கு உட்பட இலங்கையிலும் ஒட்டுமொத்தமாக பொருளாதார பிரச்சனையும் ஊழல் பிரச்சனைகளும் அரசியல் பிரச்சனைகளும் மிகவும் மோசமாகத்தான் இருந்தது. அரசியல்வாதிகள் எல்லாம் தங்களது வங்கியை நிறைப்பவர்களாக, தங்களது வாக்கி வங்கிக்காக எதையும் சொல்பவர்களாகத்தான் இருந்தார். அதிர்ஷ்டவசமாக மட்டக்களப்பில் போட்டியிட்ட வாக்காளர்களில் ஒரு விதமான அதீத நம்பிக்கை அந்த மக்களுக்கு இருந்ததால் அவர்கள் தொடர்ந்தும் அந்த வாக்காளர்களை தெரிவு செய்ய வாய்ப்பு இருக்கிறது. மற்றபடி என்பிபி அலை நாடு முழுவதும் அடித்தது என்றுதான் பார்க்கிறோம்.
ஆஹ் இதோடு சம்பந்தப்பட்ட ஒரு நீங்கள் சொன்னதை வைத்து ஒரு கூற்றை நான் முன்வைக்க விரும்புகின்றேன். ஊழல்வாதிகள் என்று இதை கட்டுப்படுத்த வேண்டும் என்று தான் அனுர அரசாங்கத்தாலும் முன்வைத்து பிரச்சாரங்களை மேற்கொண்டார்கள். இப்பொழுது அதற்கேற்ற நடவடிக்கைகள் அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்களா? இந்த இந்த விவகாரம், ஊழல் விவகாரம் எந்த அளவுக்கு சாத்தியம் என்று நீங்க நினைக்கிறீங்க?
இப்போ எப்படி பார்க்க வேண்டும் என்றால், என்பிபி ஏற்கனவே ஆட்சியில் இருந்த அல்லது ஏதாவது ஒரு வகையில் தாங்கள் விரும்பியதை செய்து காட்டி அதனால் அந்த அந்த ஆதரவை பெற்றார்களா என்று கேட்டால் இல்லை. அவர்கள் என்ன செய்ய போறார்கள் என்று என்பதை இனித்தான் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அப்படியான ஒரு சூழ்நிலையில் ஆஹ் அவர்கள் கூறிய நம்பிக்கை கூறியவற்றை நம்பிய மக்கள் அவர்களுக்கு வாக்களித்திருக்கிறார். அந்த நம்பிக்கைக்கு இப்ப அவர்கள் புறப்படுவார்களா என்று கேட்டால், என்னை பொறுத்த மட்டில் ஊழல் ஒழிப்பு விடயத்திலும் அந்த நாட்டின் உல்லாசத்துறை போன்ற விடயங்களில் அதீத கவனம் செலுத்துவதிலும் அவர்கள் கட்டாயமாக செயல்படுவார்கள் என்று பார்க்கலாம். ஏனென்றால் நடவடிக்கைகளை பார்த்தீர்களாக இருந்தால் கடந்த காலத்தில் ஏன் இந்த அரசியல்வாதிகள் அல்லது ஆட்சியாளர்கள் தோல்வி கண்டார்கள் என்றால், தங்களுக்கு ஒத்தோடக்கூடிய ஏதுவான தங்களது உறவு குடும்ப உறுப்பினர்கள், தங்களது உறவுகள் அல்லது ஏதோ ஒரு வகையில் தங்களுக்கு உழைத்து தரக்கூடியவர்களைத்தான் தங்களது கேபினெட்டிலே போட்டுக் கொண்டிருந்தார் அமைச்சரவையில். அதனால் தான் ஊழல் இன்னும் மோசமாகி அந்த அமைச்சரவையில் வைத்த செயலாளர்களாக இருக்கட்டும், அமைச்சரவைக்குள் கொண்டு வந்தவர்களாக இருக்கட்டும், கவர்னர்ஸாக இருக்கட்டும், எதை பார்த்தீர்களாக இருந்தாலும் தங்களுக்கு அனுகூலமான ஆட்களைத்தான் அவர்கள் வைத்தார்கள். ஏனென்றால் தங்கள் பொக்கெட்டுகளை நிறைப்பதற்கு. என்பிபியில் அதை இதுவரை நாங்கள் காணவில்லை. இப்போது அவர்கள் ஆட்சிப்புடம் ஏறிய பின்னர் கூட அமைச்சரவைக்கு வைத்தவர்களில் கணிசமானவர்கள் தகுதி வாய்ந்தவர்களாக இருக்கிறார்கள், கல்வி திறமை வாய்ந்தவர்களாக இருக்கிறார்கள். தங்களது அமைச்சர்களை மேலோ மேலோங்க வைக்க வேண்டும் என்ற விருப்பம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். தலைமையில் இருக்கின்ற அனுராகுமார திசநாயக்கா கூட அது குறித்துத்தான் தனது கருத்துக்களை சொல்லி வருகின்றார். இவற்றையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது சாதகமான சமிச்சைகள் தெரிகின்றன. செய்துவிட்டார்களா? இல்லை, இனித்தான் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அதுக்கு எப்படியும் இரண்டு மூன்று நான்கு வருடங்கள் கூட பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் இதெல்லாம் திடுதிப்பென நடந்துபடக்கூடிய விடயங்கள் இல்லை. குறிப்பாக ஊழல்களில் ஈடுபட்ட ராஜபக்சாக்கள் குடும்பத்தின் மீது நடவடிக்கை எடுப்பாரா, ரணில் குடும்பத்தின் மீது நடவடிக்கை எடுப்பாரா, இப்படி விமல் வீரவன்ச உட்பட அங்கு பலர் ஏராளமானவர்கள், பல அமைச்சர்கள் ஊழல் பேரவர்களாக இருந்திருக்கிறார். அது வடக்கு கிழக்கிலும் இருந்திருக்கிறார். எங்கெல்லாம் இவர் நடவடிக்கை எடுக்க போகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அதிலே வியாழேந்திரன் இருக்கின்றார், டக்ளஸ் தேவானந்தா இருக்கிறார், பிள்ளையான் இருக்கிறார், இன்னும் பலர் இருக்கிறார். அப்போ இவற்றையெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும், எந்த அளவு தூரம் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை இவர் எடுக்க போகிறார் என்பது.
நல்லது. நாங்கள் இப்பொழுது தற்சமயம் இலங்கையில் உள்ள காலநிலை மாற்றத்தின் அமைய கடுமழை, வெள்ளங்கள் என்று ஊடகங்களில் செய்தி வந்தாலும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது தற்பொழுது உள்ள அமைச்சர்கள் களத்துக்கு சென்று நேரடியாக பார்வையிடுகிறார்கள், அது சம்பந்தப்பட்ட ஆய்வுகளை நடத்துகிறார்கள். இதை போன்று நாங்கள் முன்னைய அரசாங்கத்தில் பார்த்ததில்லை. அப்படி இருந்தாலும் இவர்களின் செயல்பாடுகளை நாங்கள் அறிய குறைந்தபட்சம் ஒரு ஆறு மாத காலங்களாவது எடுத்த பின் தான் இதற்குரிய விமர்சனங்களை நாங்கள் முன்வைக்கலாம் என்று நான் கருதுகிறேன். அதற்கு முன் நாங்கள் உடனே விமர்சனங்களை வைப்பது தவறு. அத அந்த அடிப்படையில் இவர்களின் இப்போதைய இந்த முன்னெடுப்புகள் மக்களோடு சென்று மக்களின் களப்பணியாற்றும் விதத்தில் அவர்கள் அங்கே செல்வதை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
நிச்சயமாக அதுதான் கட்டாயமாக அதுதான் ஆரம்ப புள்ளி, மக்களோடு பயணிப்பது. கடந்த காலத்தில் மக்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இடையில் மிகப்பெரிய இடைவெளி இருந்தது. தேர்தலுக்கு ஒரு ஒரு வருடம் இருக்கும் பொழுதுதான் அவர்கள் புதிதாக இந்த விண்டருக்கு ஒழித்துக் கொள்கின்ற எலிகள் போல ஒழித்துவிட்டு தேர்தலுக்கு ஒரு வருடம் இருக்கும் பொழுதுதான் திடீரென ஒழித்துக் கொள்வார்கள். தேர்தலுக்கு ஆறு மாதத்துக்கு முன்னர் தான் மிகப்பெரிய பிரச்சாரத்தில் ஈடுபட்டு பேக்கள் கொடுப்பதாக இருக்கலாம், பணம் கொடுப்பதாக இருக்கலாம், அதை கொடுக்குறேன் இது கொடுக்குறேன், ஓடி திரிந்து மக்களோடு நின்று போராட்டத்தில் கையாட்டி போராட்டம் செய்து இப்படித்தான் அங்கே நடக்கிறது எப்போதுமே. சிங்கள பகுதியிலும் அதே நிலைமைதான், அங்கும் அப்படித்தான், மலையகத்திலும் அதே நிலைமை. மலையக மக்கள் படும்பாடு சொல்லி மிக கோரமான, மிக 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 மோசமாக பாதிக்கப்பட்டவர்கள் இலங்கையிலேயே மலையக தமிழர் கட்டும் பாதிப்புக்குள்ளானவர்கள். ஆனால் எந்த அரசுமே வாக்குறுதிகள், வெறும் வாக்குறுதிகளை மட்டுமே வழங்கிக் கொண்டிருந்தார்கள். இந்தியா கூட அதற்கான அழுத்தங்களை கொடுக்கவில்லை. துரதிருஷ்டவசமாக அவர்கள் பட்ட பாடு கொஞ்ச நெஞ்சம். இப்போது இவர்கள் மலையக தமிழர்கள் பக்கம் நிறைய பார்வையை திருப்பி இருக்கிறார்கள். நான் நான் நம்புகிறேன் பல நடவடிக்கைகளை இவர் எடுப்பார்கள் என்று அப்படியான சமிச்சைகள் தெரிகின்றன. அதுபோலத்தான் இன ரீதியான பாகுபாடுகளை, இஸ்லாமியர்களை வேறாக, தமிழ் பேசுபவர்களை வேறையாக, தமிழர்கள் என்று வேறையாக, மலைய தமிழர்களை வேறையாக பிரித்து பிரித்து இந்த பிரித்தாளும் தந்திரத்தின் மூலம் நாட்டையே நாசமாக்கி விட்டவர்களாகத்தான் கடந்த கால ஆட்சியாளர்களை பார்க்கிறோம். ரணில் விக்ரமசிங்க பல நம்பிக்கைகளை கொடுத்து ஆட்சியை எறிந்தாலும் கூட திரும்பவும் தேர்தலில் வெல்ல வேண்டும் என்பதற்காக கட்சிகளை பிரித்து இனங்களை பிரிப்பதிலே இன்னும் மோசமாக செயல்பட்டார். அப்போ இப்போ என்பிபி ஆட்சியேற்ற பின்னர் பலத்த வித்தியாசத்தை காணக்கூடியதா இருக்கு. அது பேச்சு பேச்சளவிலும் ஒரு சில நடவடிக்கைகளும் ஆரம்பித்திருக்கிறது. நீங்கள் சொன்னதை போல குறைந்தது ஆறு மாசம், ஆனால் ஒரு மூன்று வருடங்கள் இரண்டு வருடங்களாவது குறைந்தது பார்த்தால்தான் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன என்பதை பார்க்கலாம்.
அதே போன்று நீங்கள் குறிப்பிட்டது போன்று இப்பொழுது தற்சமயம் ஐஎம்எஃப் ஐஎம்எஃப் இன் சமிஞைகள் எங்களுக்கு சாதகமாக அமைவது மாதிரியும் தெரிகின்றது. ஆனால் இந்த ஐஎம்எஃப் இன் அந்த மாற்றங்களை தாங்கள் செய்வோம் என்று ஆரம்பத்தில் கூறினாலும் அதற்கு அந்த யாப்பின் அமைப்பின் அடிப்படையில் அவர்களால் உடனடியாக மாற்றங்கள் செய்ய முடியாது. அந்த கட்டுப்பாட்டுக்கு அடங்கினதுதான் அந்த ஐஎம்எஃப் இன் நிதி உதவி எங்களுக்கு கிடைக்கும். இதை நாங்கள் விமர்சிப்பதற்கு அப்பால் இதில் உள்ள சூட்சமங்கள் எவ்வாறு இவர்கள் கையாளப் போகிறார்கள்?
இப்போ இலங்கையை பொறுத்தமட்டில் உலகத்திலே பல நாடுகள் இந்த ஐஎம்எஃப் உதவியை பெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஏராளமான நாடுகள் பெற்றுக் கொண்டிருக்கின்றன. நூற்றுக்கும் அதிகமான நாடுகள் ஐஎம்எஃப் உதவியுடன் தான் நடந்து கொண்டிருக்கின்றன, செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அதனால் தனியாக இலங்கை மட்டும்தான் புதிதாக அதில் இணைந்து கொண்டதுன்னு சொல்ல முடியாது. பல நாடுகள் அவ்வப்போது இணைந்து கொண்டன. கிரீஸ் போன்ற பெரிய பெரிய நாடுகள் கூட பொருளாதார பிரச்சனை வந்தபோது இயலாத நிலைமையில் ஐஎம்எஃப் உடன் இணைந்து கொண்டன, ஐஎம்எஃப் இருந்து உதவி பெற்றன. இலங்கை நீண்ட காலமாக உலக வங்கியிடமிருந்து, வேர்ல்ட் பேங்கிடமிருந்து ஏராளமான உதவிகளை, பொருளாதார உதவிகளை பெற்றுத்தான் வருகிறது. அதே போல பல நாடுகளில், சீனா போன்ற நாடுகள் உட்பட, இந்தியா உட்பட ஏராளமான நாடுகளிடம் மிகப்பெரிய கடன்களை பெற்றுக்கொண்டுதான் நாட்டை வழிநடத்திக் கொண்டிருக்கிறார். அதனால் ஐஎம்எஃப் பெற்ற கடன் தான் ஒரு கடன் என்பதல்ல. இங்கே தலையீடு எங்கே வருகிறது என்றால், ஏனைய நாடுகள் விதிக்கின்ற நிபந்தனைகள் பொதுவாக மக்களுக்கு தெரிய வருவதில்லை. அரசியல்வாதிகள் தங்களுக்குள்ளேயே வைத்துக்கொண்டு பேரம் பேசுதலில் தங்களுக்கு ஆதாயமான சிலவற்றை பேரம் பேசுவதன் மூலம் பெற்றுக்கொண்டு காய்களை நகர்த்தி விடுவார்கள். மக்கள் பாவம், மக்களுக்கு தெரியாது. ஆனால் இந்த ஐஎம்எஃப் விடயத்தில் என்ன விஷயம் வருகிறது என்றால், அவர்கள் பேரம் பேசுதலில் நூறு விதமான அவர்களது கட்டுப்பாடுகள், கடப்பாடுகள், அவர்களது கோ கோரிக்கைகள் வெளியே தெரிய வரும். அதனால் மக்கள் அதிகம் கோபம் கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் இவ்வளவு பெரிய கடனை என்றால் இதுக்கே சொன்ன இதுக்கே நோமன்னு சொன்னா, இதுக்கே நோமன்னு சொன்னா, இதுக்கே நோமன்னு சொன்னா என்று கேள்வி கேட்பதற்கான வாய்ப்பு அதிகரிக்கிறது. அதனால் இப்போது ஆட்சி பீடமேறி இருக்கின்ற என்பிபி மீதான எதிர்ப்புகள் வேகமாக அதிகரிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் அங்கும் கூட அவர்களுக்கு சில எதிர்ப்புகள் இருக்கத்தான் செய்கின்றன. அது விமல் வீரவன்ச பக்கம் இருந்திருக்கலாம், உதய கம்மன்பில பக்கம் இருந்திருக்கலாம். ஆஹ் தற்செயலாக இவர் நாட்டு பிரச்சனையில் நடவடிக்கை எடுக்கலாம் என்று அதிகம் குரல் கொடுக்க முயற்சித்தால் பௌத்த பீடங்களில் இருந்து கூட எதிர்ப்புகள் கிளம்பலாம். அதனால் இவர் எவ்வளவு தூரம் ஐஎம்எஃப் உதவியை மட்டும் பெற்றுக்கொண்டு நாட்டை கொண்டு செல்லலாம் என்று பார்த்தால் மிக கடினமான ஒரு சூழ்நிலை தான் இவர் காத்திருப்பது. ஏனென்றால் இப்போது சரியாக இருந்தாலும் ஓரிரு வருடங்களில் ஐஎம்எஃப் கொடுத்த கோரிக்கைகளுக்கு அவர்கள் ஒரு டைம் லிமிட் கொடுப்பார்கள், ஒரு டெட்லைன் கொடுத்திருப்பார்கள். அந்த டெட்லைன்கள் அதிகமாக அவர்கள் அதை நீடிப்பது கடினம். நீடிக்கும் பொழுது அதனால் பல தலையடிகள் நாட்டுக்கு உருவாகும். அதனால் இவர்கள் அந்த அவர்கள் விதிக்கின்ற நிபந்தனைகளை எவ்வளவு தூரம் கவனத்தோடு ஏற்றுக்கொள்வார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் என்பிபி கூட, இந்த ஏகேடி கூட, அதாவது அனுரகுமார திசநாயக்க கூட தேர்தல் பிரச்சாரத்தின் போது கூறியது, இந்த ஐஎம்எஃப் நிதியை பெறுவதாக இருந்தால் நான் மீண்டும் அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி சில மாற்றங்களை செய்வேன் என்றுதான் சொல்லியிருந்தார். ஆனால் ஆட்சிப்படம் ஏறியதும் அவரால் அதை செய்ய முடியவில்லை. ஏனென்றால் அங்கே அவர் பார்த்திருப்பார், திரைசேரியை பார்த்திருப்பார், இந்த ஜிடிபி என்று சொல்லப்படுகின்ற இந்த வருடாந்த நாட்டின் நிதி நிலைமை என்று பார்த்தால் அவருக்கு தெரிஞ்சிருக்கும் டொமஸ்டிக் ஃபைனான்ஸ் நிலைமை அவ்வளவு தூரம் வாய்ப்பாக இல்லை, நாடு கவலும் நிலையில் தான் இருக்கிறது. பேச்சு மூச்சு இல்லாமல் அதை அடுத்த கட்டத்துக்கு நீடிப்பதற்கு ஒத்துக்கொண்டார். இதுக்கு காரணம் அவருக்கு இருக்கக்கூடிய சரியான ஆலோசகர்கள் என்றும் பார்க்கலாம். எல்லாவற்றால் அவர் தற்செயலாக இல்லை, முதலே சொன்னதன்படி பேச்சு பேச்சு நடத்தத்தான் வேணும் என்றிருந்தால் ஓரிரு வருடம் இது இழு இழுபட்டிருக்கலாம். இழுபட்டிருந்தால் நாடு சில வழிகளிலே மீண்டும் பெருஞ்சிக்கலை பெருஞ்சிக்கலுக்குள் சென்றிருக்கலாம். ஆனால் சாதுரியமாக அதை கடந்து செல்வதற்கு அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அதுக்கு காரணம் அவருக்கு இருந்திருக்கக்கூடிய நல்ல ஆலோசகர்களாக இருக்கலாம். அதை நாங்கள் பார்க்கிறோம். அவர் சிறந்த பல ஆலோசகர்களை நியமித்து வருவதை பார்க்கிறோம். கல்விமான்களை வெளிநாட்டிலிருந்து கூட அதற்கு அந்த துறைசார் வல்லுநர்களை அவர் நியமிப்பதை பார்க்கிறோம். இவையெல்லாம் ஒரு பாசிட்டிவான சமிக்ஞையாகத்தான் தெரிகின்றது நாட்டை பொறுத்த மட்டும். இலங்கையை சிங்களவர்கள், இஸ்லாமியர்கள், தமிழர்கள், மலையக தமிழர்கள் எல்லோரும் நேசிக்கிறார்கள். அந்த மண்ணை பாசத்தோடு தான் பார்க்கிறார்கள். பிரச்சனை எங்கே வருகிறது என்றால் பிரித்தாளும் அரசியல்வாதிகளின் பிரித்தாளும் தந்திரத்தால் தான் இந்த நாடு இப்படி குட்டிச்சுவராகி இருக்கிறது. அதனால் மீண்டும் இந்த நாடு சிறப்பாக வரும் பட்சத்தில், அங்கு ஒரு மறுமலர்ச்சி வரும் பட்சத்தில் அது எல்லோருக்குமே, அனைத்து இனங்களுக்குமே நன்மையாகத்தான் இருக்கும். இனப்பிரச்சனை நிச்சயமாக அது கட்டாயமாக அது கையாளத்தான் வேண்டும். உண்மையிலேயே இனப்படுகொலையில் பாதிக்கப்பட்ட தமிழர்களுக்கு நீதி வழங்கத்தான் வேண்டும், அதிலே மாற்று கருத்திருக்க முடியாது. ஆனால் அந்த நாட்டிற்கும் ஒரு பொருளாதார மறுமலர்ச்சி தேவை என்ற வகையில் என்பிபி ஆரம்பித்திருக்கின்ற சமிக்ஞைகள் சரியாக தெரிகின்றன. பொறுத்திருந்தான் பார்க்கலாம்.
நீங்கள் சொன்னதை போல, ஆனால் இவருக்கு ஜனாதிபதிக்கு தற்பொழுது இருக்கிற இன்னும் ஒரு மிக்க மிக முக்கியமான சவாலாக கருதுகிறது மூன்று நாடுகளிடமிருந்து வாங்கப்பட்ட கடன். அந்த பக்கம் சீனாவாக இருக்கலாம், இந்தியாவாக இருக்கலாம், இந்த பக்கம் ஐஎம்எஃபின் அமெரிக்கா ஆட்சியா இருக்கலாம். ஸோ இவர்கள் முன்முனை தாக்குதலை அவரின் மீது செலுத்த பார்க்கிறார்கள். அதை எவ்வாறு இவர் என்ன சொல்வது கையாளுக வேண்டும் என்ற ஆலோசனை நீங்கள் கூறியது போல சிறந்த ஆலோசகர்களின் கருத்தை உள்வாங்கி இவர் செயல்பட்டாலும் இந்த மும்முனை தாக்குதல் எப்படியான பாதகங்களை ஏற்படுத்தும் என்று நினைக்கிறீங்க?
இது ஒரு முக்கியமான கேள்வி. இது ஒரு இலங்கைக்கு மிகப்பெரிய தலையடியாக வரக்கூடிய ஒரு விடயமும் கூட. அதை இவர் எவ்வளவு தூரம் கவனமாக கையாள்கிறார் என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இப்போ எப்படி பார்க்கலாம் என்றால், இலங்கை நீண்ட காலம் கடந்த ஒரு பத்து வருடங்களாக பதினைந்து வருடங்களாக சீனாவின் பிடிக்குள் அகப்பட்டுக் கொண்டதால் சீனாவின் விரிசல் இலங்கையில் கணிசமாக அதிகரித்து விட்டது. அவர்கள் பல பிரதேசங்களை தங்களுக்கு குத்தகைக்கு எடுத்திருக்கிறார்கள். நீண்ட கால குத்தகை, தொண்ணூற்றி ஒன்பது வருடங்கள், நூற்றி ஐம்பது வருடங்கள் என்றெல்லாம் குத்தகைக்கு எடுத்திருக்கிறார்கள். அதிலே விமான நிலையம் கட்டியிருக்கிறார்கள், போர்ட் ஹார்பர் போர்ட் விஷயங்களை விஸ்தரித்திருக்கிறார்கள். பல பிரதேசங்களில் பல கட்டிடங்களை உருவாக்கியிருக்கிறார்கள். திருகோணமலை நினைக்கிறேன், எங்கேயோ ஒரு இடத்தில் தெற்கில் நினைக்கின்றேன், ஐந்து கட்டிடங்கள் கட்டியிருந்தார்கள். விமானத்திலிருந்து பார்க்கும் பொழுது சிஹெச்ஐஎன்ஏ சைனா என்று தெரியும். அந்த கட்டிடத்தின் மேலே இருந்து சேட்டலைட் பிக்சர் எடுத்தால் அது சைனா என்று தெரியும் வகையில் அந்த கட்டிடங்களை கட்டி, இப்படி அவர்கள் பல வகையிலும் மிக அதிக அதிகமான நிதி விடலை அங்கே செய்திருக்கிறார்கள். அதைவிட அரசாங்கத்தோடும் பல ஒப்பந்தங்களை செய்திருக்கிறார். அவையெல்லாம் திடீரென அப்படியே தூக்கி எறிய, நான் புது புது ஆட்சிக்கு வந்து விட்டேன் அதனால் that's it, thank you very much என்று தூக்கி எறிய முடியாது. ஏனென்றால் அந்த நாட்டின் ஆட்சியாளர்களால் கையொப்பமிடப்பட்ட ஒப்பந்தங்கள் இவை ஒரு பக்கம். இந்தியா அதே போல பல ஒப்பந்தங்களை செய்திருக்கிறது. பல ஒப்பந்தங்களுக்கு அதிகாரிகள் அல்லது தலைவர்கள், அந்த நாட்டின் அதிகாரிகள் ஒப்பமிட்டிருக்கிறார்கள். இதை தவிர மேற்குலகு என்று பார்த்தால் அமெரிக்கா, இங்கிலாந்து போன்ற நாடுகள் உட்பட ஜப்பான், நியூசிலாந்து, இப்படியான பல நாடுகளும் கூட, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளும் கூட அங்கே இலங்கையின் சில தேவைகளுக்காக இலங்கையை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க அல்லது தங்களுக்கு அனுகூலமாக வைத்திருக்க ஆசைப்படுகின்றன. இவற்றையெல்லாம் வைத்துக்கொண்டு பார்க்கும் பொழுது அவ்வளவு இலகுவாக தான் விரும்பியபடி இலங்கையை நகர்த்தக்கூடிய அளவில் இவருக்கு வாய்ப்பு வராது. இந்தியா தனது அழுத்தத்தை அதிகரிக்கும், சீனா தனது அதிக அழுத்தத்தை அதிகரிக்கும், மேற்குலகம் கூட இந்த பக்கம் வேண்டாம் என்று சீனாவுக்கு போகாமல் இருப்பதற்கான விடயத்தில் அவர்களும் தங்களது பக்கத்தில் அழுத்தங்களை கொடுப்பார்கள். இலங்கையை பொறுத்த மட்டில் மெரிடைம் என்று சொல்லப்படுகின்ற இலங்கைக்கு கீழே உள்ள கடல் பகுதி, அதை பயன்படுத்துவதற்கு பல நாடுகள் விரும்புகின்றன. ஏனென்றால் பாரிய கப்பல் போக்குவரத்திற்கு அது துணையாக இருக்கிறது. அப்போ அந்த பகுதியை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் ஓரளவுக்கு வைத்திருப்பதற்கு விரும்புகிறார்கள். அதே போல ஏர் டைம் இலங்கைக்கு மேலே பறக்கின்ற தேவையும் இருக்கிறது. ஏனென்றால் அதுக்கு மேலே இந்தியா, அப்போ இந்தியாவுக்கு மேலால் பறக்க முடியாதவர்கள் எல்லாம் இலங்கைக்கு மேலால் பறந்து செல்வதை தான் விரும்புகிறார்கள். ஆஹ் அந்த ஏர் டைமும் அவர்களுக்கு தேவைப்படும். இவற்றை தவிர பல மூல வளங்கள், கனிய வளங்கள் இலங்கையில் இருக்கின்றன. அவை அவற்றின் தேவை அதிகமாக இருக்கிறது. ஜப்பான் போன்ற நாடுகளுக்கும் சவுத் சவுத் ஆப்பிரிக்கா போன்ற நாடுகளுக்கு உட்பட பல நாடுகளுக்கு அங்கு தேவை இருக்கிறது. சீனா, இந்தியா சொல்ல தேவையில்லை. இந்தியாவை பொறுத்த மட்டில் இந்தியாவுக்கு பாதுகாப்பு குறித்த பிரச்சனையும் இருக்கிறது. வேறு நாடுகள் வந்து அங்கே கோலோச்சும் பொழுது, இப்போ சீனா யாழ்ப்பாணத்திற்குள் சென்று அங்கே வடக்கிலே கால் பதிப்பதற்கான முயற்சிகளை நடத்துகின்ற பொழுது அது இந்தியாவுக்கு மிகப்பெரிய தலையடியாக இருக்கும். இந்தியா அதிலே தவறு விட்டு விட்டது தான் நினைக்கின்றேன். கடந்த காலத்தில் அவர்களுக்கு இருந்த பல வாய்ப்புகளை அவர்கள் தவறவிட்டு இந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். மோடிக்கு இது இதுவும் ஒரு தலையீடாக இருக்கும். அதனால் இவற்றையெல்லாம் வைத்துக் கொண்டு பார்க்கும் பொழுது நீங்கள் கேட்ட கேள்விக்கு வந்தால் மும்முனை தாக்குதல் என்பதை விட பல பக்கத்தில் இருந்து மேற்குலகம் இருக்கிறது, இனிய நாடுகள் ஒன்றும் பேசாமல் இருக்க போவதில்லை. இவை தவிர இலங்கை களவாக பலவற்றை பெற்றிருக்கிறது. நோர்த் கொரியா போன்ற நாடுகளிடமிருந்து, ரஷ்யாவிடமிருந்து, இஸ்ரேலிடமிருந்து, இப்படி வெனிசுவேலாவிடம் இருந்தெல்லாம் பலவற்றை பெற்றிருக்கிறது. ரகசியமாக கியூபாவிடம் இருந்தெல்லாம் பெற்றிருக்கிறது. அப்போ இவையெல்லாம் இனி தலையடியாக வரும் என்றால் ஐநாவில் அல்லது யுஎன்எச்சிஆரில் வாக்குகள் என்று வரும் பொழுது, அந்த வாக்கெடுப்புக்கு வரும்பொழுதுதான் அவர்கள் தங்களது தம் தம்பை வைப்பார்கள். இதிலே தான் அங்கு பிரச்சனை தொடங்கும். அதனால் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் எப்படி நகரப்போகிறோம்.
ஆமாம், நீங்கள் கூறியது போல அவர்கள் வடபகுதி யாழ்ப்பாணத்தில் சைனா ஆதிக்கம் செலுத்துவதை இந்தியா தவற விட்டது, காலதாமதம் ஆகிவிட்டது என்று தான் பலராலும் கூறப்படுகிறது. இந்த சமயத்தில் இன்னொரு முக்கியமான கேள்வியை உங்களுக்கு முன்வைக்க விரும்புகிறேன். இப்பொழுது என்பிபி அரசாங்கத்தினால் கூறப்பட்டிருக்கிறது, தங்களுடைய அமைச்சரவைகள் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேரும் எந்தவித சம்பளமும் இல்லாமல் ஒரு ஊக்கத்தொகையாக மட்டும்தான் பெறுவோம், மற்ற எல்லாத்தையும் அங்கே மக்கள் வைப்பு நிதிக்காக வைக்கப்படு வைக்க போறோம். இது பாராளுமன்றத்தில் பார்க்கும் பொழுது அநேகமானோர் புதுமுகங்கள், அவர்களுக்கும் குடும்பங்கள் இருக்கின்றது, அவர்கள் தங்கள் வாழ்வாதாரத்தை பார்க்கத்தான் வேண்டும், தங்கள் குடும்பத்தையும் பார்க்கத்தான் வேண்டும். முற்றுமுழுதாக அவள் அனைவரும் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேரும் இலவசமாக அரசாங்கத்தோடு வேலை செய்வார்களா என்பது ஒரு சாத்தியக்கூறான ஒரு கேள்வியா எனக்கு படவில்லை. அது எவ்வளவுக்கு சாத்தியமாகும் என்பது ஒரு பொருளாதார ரீதியில் நீங்கள் கூற வேண்டும். அடுத்தது, இது இவ்வாறு இந்த அரசாங்கம் எடுக்கும் இந்த முயற்சி எவ்வளவு காலம் நீடிக்கும் என்று நீங்க நினைக்கிறீங்க? எல்லாருக்கும் சம்பளம் இல்லாம எல்லாரும் எங்களோட சேர்ந்து பயணிங்கன்றதை எவ்வளவுக்கு அது சாத்தியம் நீங்க நினைக்கிறீங்க?
நான் நினைக்கின்றேன் அதில் ஒரு சின்ன திருத்தம் இருக்கும். எப்படி என்றால் ஒரு மானிய தொகை கட்டாயம் வழங்குவார். முற்றுமுழுதாக சம்பளம் இல்லாமல் இலவசமாக சேவை செய்வது என்பது நான் நினைக்கவில்லை. அப்படி அதை கருதிவிட முடியாது. அந்தந்த தொழிலுக்கேற்ற சம்பளம் என்ற வகையில் தான் வரும். ஏன் அதை சொல்கிறேன் என்றால், மார்க்சிச கொள்கை, இந்த கம்யூனிச கொள்கை என்பதிலே அது அந்த சித்தாந்தத்திலே இது இருக்கிறது. அதாவது நீங்கள் உங்களது ஊதியம் அனைத்தும் ஒரு இடத்திற்கு வரும், உங்களுக்கு உரிய ஊதியம் நாங்கள் தருவோம். அப்போ ஒரு அமைச்சர் என்பதற்காக ஐம்பது லட்சம் எடுக்க முடியாது. அவருக்கு ஒரு ஒரு எம்பிக்கு உரிய சம்பளம் ஐம்பதினாயிரம் ரூபாய் என்றால் எல்லா எம்பிக்கும் ஐம்பதினாயிரம் ரூபாய். மீதியாக வருகின்றதெல்லாம் வந்து திரைசேரிக்கு வரும், திரைசேரியில் இருக்கும் தேவைகளுக்கு பாவிக்கப்படும், மக்கள் தேவைக்காக பாவிக்கப்படும். இது அரசியல் ரீதியாக அல்ல, கட்சிக்குள்ளேயே அவர்களுக்கு இருக்கின்ற கொள்கை, மார்க்சிச கட்சியினர் கம்யூனிச கட்சியினரின் கொள்கை அப்படித்தான் இருக்கிறது. நான் அறிந்தவரை ஜேவிபி இதுவரை அப்படித்தான் தங்களது செயற்பாடுகளை தொடர்ந்து வந்தது என்று நான் அறிகிறேன். ஜேவிபி கட்சிக்குள்ளே செயல்படுபவர்களில் தலைவர் உட்பட அனைவருக்குமே ஒரு மானிய தொகை வழங்கப்படும். அவர்கள் பெறுகின்ற இந்த இது சம்பந்தமாக பெறுகின்ற ஊதியங்கள், அவர்களின் செயற்பாடுகள் காரணமாக வருகின்ற ஊதியங்கள் அத்தனையும் ஒரு பக்கெட்டுக்கு வரும், ஒரு இடத்துக்கு வந்து அங்கு திரைசேரிக்கு வந்து ட்ரெஷரர் தான் அதற்கு பின் டிசைட் பண்ணுவார் பிரசிடண்டோடு சேர்ந்து என்ன செய்யலாம் என்று. கட்சிக்குள் கூட அந்த கொள்கை இருக்கு. அதனால் அந்த கொள்கையை தான் அவர் இங்கே கொண்டு வருகிறார். அது நோ அது சாதாரணமாகவே இந்த மார்க்சிச கம்யூனிச கொள்கை சார்ந்ததுதான் அது. அந்த வகையில் நான் எப்படி பார்க்கிறேன் என்றால், அனைத்து எம்பிக்களும் எம்பிக்களின் சம்பளங்களும் ஒரு இடத்துக்கு வரும். அவர்கள் சம்பளத்தை நிர்ணயிப்பார்கள், இவ்வளவு ஒருவருக்கு என்ற வகையில் நிர்ணயிப்பார்கள். அது அவர்களுக்கு கொடுக்கப்படும். அமைச்சை எடுத்தார்களா இருந்தால் அவர்களுக்கு மேலதிகமாக என்ன மானிய தொகை இருக்கிறது என்று என்பதை பார்த்து கொடுப்பார்கள். மீதியானவை நாட்டிற்கு பயன்படுத்தப்படும் என்று. இது நீண்ட காலத்துக்கு செயற்படுத்த முடியுமா தெரியவில்லை. ஆனால் அவர்களது கொள்கை அப்படித்தான் இருந்ததனால் நான் நினைக்கிறேன் அதை தொடர்வதற்காக முயற்சிக்கிறார்கள் என்றுதான் பார்க்கிறேன்.
நன்றிகள். நீங்கள் இவ்வளவு நேரம் எங்களோடு உங்களுடைய நேரத்தை செலவழித்து எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு உங்கள் கருத்துக்களுக்கு. மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் வேறு சில விடயங்களோடு சந்திப்போம். அதுவரை உங்களுக்கும் நேர்கள் சார்பாகவும் எங்கள் ரூபம் டிவி சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சங்கர், வணக்கம்.